இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. அமைதியான குணமும் செயலில் ஒரு வேகமும் உள்ள ஒரு ராசி. இந்த ராசிக்காரங்க எப்பவுமே நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி ரொம்ப பொறுமைசாலிங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால கலைகளில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். கலைப்பொருட்கள் வாங்குறது, அதே மாதிரி தூய்மையான ஆடைகளை உடுத்துறது, இதெல்லாம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப நீதியாகவும் வாழக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். துளாராசி துலா லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கலைகள் மீது அதிக ஆர்வம் இருக்கும். துளாராசி அன்பர்கள் எல்லாருக்கிட்டையுமே வந்து காற்றை போல் இனிமையாக கலந்து பழகக்கூடியவங்க. காற்று ராசி என்பதனால இவங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் பேசுறது பழகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ரொம்ப நாள் பேசி பழகின மாதிரி எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பேசக்கூடியவங்க. அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் பேசும்போதும் பழகும்போதும் கூட ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்கும். நம்மளாம் பேசினோம்னா பேசிட்டு அந்த இடத்துல மறந்துடுவோம். ஆனால் துளாராசி என்பர்கள் ஒருத்தர்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப நாள் வந்து மனதில் வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கவர்ச்சியாகவும் ரொம்ப ஈர்ப்பு உள்ள வார்த்தைகளை கூட ரொம்ப ஈர்ப்பு உள்ளவங்க அப்படின்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு துன்பம் அப்படின்னா ஆத்மார்த்தமாக பங்கெடுக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். யாருக்காவது சமரசம் பேசணும், ரெண்டு பேத்துக்கு சண்டை, ரெண்டு பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா இந்த துளாராசி அன்பர்களை அவங்கக்கிட்ட போய் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க பேசியே சமரசம் செய்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். தீராத பிரச்சனையை கூட நொடி பொழுதுல தீர்க்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த துளாராசி அன்பர்களால் முடியும். இவங்களுடைய தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. ரொம்ப இளமையான தோற்றம் உள்ளவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இரு இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஹால்லேயே அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட அதில் போய் சென்டர் பிளேஸ் இருக்குது, அந்த இடத்துல தான் உட்காருவாங்க இந்த துளாராசி அன்பர்கள். நீங்கள் நிறைய பேர் உங்களுடைய வீட்டில் கூட இந்த துளாராசி அன்பர்களை பார்த்துருக்கலாம். எல்லாரும் உட்கார்ற மாதிரி போய் ஓரமாக ஒரு பக்கமாக ஒதுங்கி உட்கார மாட்டாங்க. நடுவில் போய் எல்லாரையும் கவர்ற மாதிரி ஒரு இடத்துல தான் இந்த துளாராசி அன்பர்கள் உட்காருவாங்க. எப்போவுமே இந்த துளாராசி அன்பர்கள் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு தான் நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் கூட பாசிட்டிவான எண்ணங்கள், அடுத்து என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பாசிட்டிவான எண்ணங்கள், நெகட்டிவாக பேசுகிறது பழகிறது இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஒரு இடத்துல பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா தான் அந்த இடத்துல கொஞ்சம் நேரமாவது நின்று பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. நெகட்டிவாக பேசினாங்கன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவாங்க. அதே மாதிரி காலம் முழுவதுமே காதலிச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா காதல் கிரகம் அப்படின்னால ஒவ்வொரு விஷயமே பார்த்திங்கன்னா ரொம்ப இனிமையாகவும் ரொம்ப நட்பாகவும் பார்க்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னு சொல். ஒருத்தர்கிட்ட பேசுகிறது பழகுறதுனா கூட ரொம்ப இனிமையாக பேசி பழகக்கூடியவங்களாக தான் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க.
சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு யோகமாக இருக்கா, வருகின்ற நாட்களில் இவங்க எந்தெந்த விஷயமெல்லாம் இவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் இவங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ஆறில் வந்து மறைந்தாலும் அவர் வந்து அஷ்டமத்துக்குரியவர் என்பதனால சில மறைமுகமான நன்மைகள் வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி அன்பர்களுக்கு கொடுக்க இருக்கிறார். வருகின்ற நாட்களில் நிறைய நன்மைகளை இந்த துளாராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். பனிரெண்டாம் இடத்துல அவருடைய பார்வை விழுவதால குருவோடைய பார்வை தன குடும்பஸ்தானத்துல விழுவது ஏதோ ஒரு விதத்துல பற்றாக்குறை இல்லாமல் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இதை சரி பண்ணலாம், ஆனால் நமக்கு வருமானம் எப்படி வரும் அப்படின்னு கவலைப்படாமல் பார்த்துக்குவார். அதனால் குடும்பத்தில் உறவுங்கிட்டேயே சின்ன சின்ன சிக்கல்கள் சின்ன சிக்கல்கள் வரும். ஆனால் நீங்கள் உங்களுடைய பேச்சிலையும் உங்களுடைய நடத்தையிலையும் நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து அது பிரச்சனையாக முடியுமா பிரச்சனையாக முடியாதான்னு ஓரளவுக்கு தீர்மானிக்க முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசணும். நீங்கள் இனிமையான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இல்லை நம்ம பேச்சுக்கு ஏதாவது எதிர்பேச்சு பேசுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பெரியவங்களுடைய வழிகாட்டுதல் ரொம்ப மு முக்கியம். இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய ஆசை இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த துளாராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டம் வருகின்ற நாட்களில் ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. தெய்வ தரிசனம் இந்த வாரத்தில் செய்யக்கூடிய யோகம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இப்போதைக்கு எதுலேயுமே தலையிடாமல் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமும் நம்ம செய்வேன் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் மற்றவங்களுடைய பிரச்சனையை நீங்கள் சரி செய்கிறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒரு விதமான குழப்பம் பதட்டம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பெரும்பாலான கிரகங்கள் அனுகூலமற்ற நிலையில் இருக்கிறதுனால ஆறாம் இடத்துல இதுனா வரையிலும் உங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டு இருந்த ராகு ஐந்தாம் இடத்துல சனியோடு இணைவதனால குழந்தைகள் விஷயத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. குழந்தைகளை உங்களுடைய மேற்பார்வையிலேயே வைத்துக்கிறது நல்லது. அவங்களுடைய நடத்தையை அப்பப்போ நீங்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுங்க. ஏன்னா ஒரு விதமான மன சஞ்சலத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அது கரெக்டாக அமையாது. நம்பிக்கையோடு இது கரெக்டு தான் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருங்க. அப்படி உங்களால் கரெக்டாக ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்கிறது நல்லது. பிறருக்கு ஏதாவது உதவி செய்கிறேன்னு போய் ஜாமீன் கையெழுத்து போடுறது, அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். சுபகாரிய முயற்சியெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்கன்னாலும் கூட கொஞ்சம் தடைகள் வரும். தாமதமாக நடைபெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு காரியத்தில் சின்ன சின்ன தவறுதலோ ஒரு சின்ன சின்ன தடைகளோ வரும். ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்படுறது நல்லது. குடும்பத்தில் கூட பங்காளிகள் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் உங்களுடைய தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையும் இந்த துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக செயல்படுங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. நம்ம கரெக்டாக தான் பேசுகிறோமா, கரெக்டாக தான் நடந்துக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது துளாராசி என்பர்களே. ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்றுட்டு வாங்க. அதுவும் குடும்பத்தோடு சென்று வழிபடுறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க இந்த துளாராசி அன்பர்கள். வீட்டுக்கு அருகில் குலதெய்வ கோயில் வீட்டுக்கு அருகிலே இருக்குது அப்படின்னா தினமுமே போய் வழிபட்டுட்டு வாங்க. கொஞ்சம் தொ தொலைவாக இருக்குது அப்படின்னா வாரத்தில் ஒரு முறையாவது சென்று வழிபட்டுட்டு வாங்க. வீட்டுக்கு அருகில் ஏதாவது கோவில் அம்மன் ஆலயம் இருக்குது அப்படின்னா தினமுமே போய் விளக்கு போட்டு வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த துளாராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துளாராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு, மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐந்தாம் இடத்துல ராகு சனியும் சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
குரு பகவானின் பார்வையால் குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் பூர்த்தியாகும். இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஏழாம் இடத்துல சூரியன் ஒரு சில இடங்களில் சின்ன சின்ன இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். அது உங்களுடைய தொழிலாகட்டும், உங்களுடைய வியாபாரமாகட்டும், உங்களுடைய வீடாக இருக்கட்டும், ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்துவார். வருகின்ற வாரத்தில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த துளாராசி அன்பர்களுக்கு நடக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். கண்டிப்பாக அது ஒன்றையும் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வருகின்ற நாட்களில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்க. அதனால தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த வற்புறுத்தி சொல்கிறோம். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் இதை ஒன்று மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.